பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் எல் முருகன் போட்டியிடுகிறார் என்பது இன்றைக்கு நேற்றைக்கு இருக்கக்கூடியதில்லை. போனதாட்டி ஒரு தோத்தப்பவே முடிவு பண்ணிட்டாங்க, ஒர்க் அவுட் பண்ணுறோம், சிக்ஸ் பேக்கோட வர்றோங்கிற மாதிரி படுபயங்கரமாக வேலை செய்தார்.
ம்
நீலகிரி பாராளுமன்றத்தை பற்றி சொல்லணும்னா, ஆராசா முதலில் வெற்றி பெற்று அடுத்து ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஜெயலலிதா உயிரோடு இருந்த காலம். அந்த தொகுதியில் பாஜக வேட்பாளர் ஆராசாவை அதிமுக வேட்பாளர் தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக கடைசி நேரத்தில் விளங்காத இது ஃபைல் பண்ணாங்க. வேட்புமனு ரிஜெக்ட் ஆகணுங்கிறக்காகவே அதை பண்ணாங்க.
ம்
என்னென்ன மற்ற நாற்பது தொகுதிகளில் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் ஆராசாவை தோற்கடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் அன்றைக்கே ஒரு கள்ள கூட்டணி உருவானதையும் பார்த்தோம்.
ஆமாம்.
அந்த தொகுதியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மீண்டும் ஆராசா வெற்றி பெறுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் முருகனை வைத்து, ஏன்னா அதுக்கு தான் ஸ்டேட் மினிஸ்டர் வரைக்கும் கொடுத்து தமிழ்நாடு முழுக்க பாஜகவுடைய மாநில தலைவராக முகமறியப்பட்டவராக மாறுகிறார், ஸ்டேட் மினிஸ்டராக ஆக்கிட்டாங்க.
ம்
இன்னைக்கு அவர் வந்து வெஸ்ட் மாம்பலத்தில் அயோத்தியா மண்டபமா அது பக்கம்லாம் வந்தால் ஒரு பத்து ஃபார்ச்சூனர் போகிற அளவுக்கு ஜபர்தஸ்தாக மாறிட்டாருங்கிறப்ப அவருக்கு அந்த ஆசை வருகிறது. எங்கு தொலைத்தோமோ அங்கே தானே எடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நீலகிரி பாராளுமன்ற தொகுதியை இது பண்ணுறார்.
ம்
அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே கூடலூர், குன்னூர், ஊட்டி இதெல்லாம் போக பிளைன்ஸில் பவானிசாகர், அவினாசி, மேட்டுப்பாளையம்னு மூன்று மிக முக்கியமான சட்டமன்ற தொகுதியில் இருக்கணும், ஹைலி பாப்புலேட்டட் ஏரியா.
தொகுதி இருக்கு.
குறிப்பாக சொல்லணும்னா அதில் ப ஒரு இரண்டு மூன்று பிரதான இரட்டை இலை பெல்ட்டு.
ஆ பெல்ட்டு.
அவினாசி தொகுதியிலெல்லாம் அதிமுக எனக்கு தெரிந்து தொண்ணூற்றி ஆறு தேர்தலில் மட்டும்தான் தோற்றிருக்கு. அதிமுகங்கிற கட்சி ஆரம்பித்த பிறகு தொண்ணூற்றி ஆறு தேர்தலில் மட்டும்தான் அங்கு அதிமுக தோற்றிருக்கிறது. மற்ற எல்லா தேர்தல்களிலும் அதிமுக வெற்றி பெற்று. இப்படி பிளைன்ஸ்ல மூணு admk பெல்ட் இருக்கக்கூடிய தொகுதிகள் மேலே பார்த்துட்டீங்கன்னா அவருக்கு திமுகவுக்கு பெரிய செல்வாக்கு கொண்ட பகுதி. இந்த ரெண்டையும் மேனேஜ் பண்ணி தான் எட்ஜு வரும் திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ. முருகனுடைய கனவில் மண்ணள்ளி போட்டது edappadi palanisamy. அவர் மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குதோ தெரியல, முருகன் வந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை. இந்த கூட்டணியை மீண்டும் பேட்ச் ஒர்க் பண்ணி எப்படியாவது மாவீரன் படத்துல யோகி பாபு வர மாதிரி பேட்சப் ஒர்க்கலான்னு அவர் தான் பார்க்கிறார். அண்ணாமலைக்கு பொத்தாம்பொதுவாக அதிமுகவையும் எடப்பாடியும் அடிப்பதுல தன்னுடைய சாதி ஒன்று இருக்கு. admk BJP பிரச்சனைங்கிறத தாண்டி இதற்குள்ள ஒரு பெல்ட்ல நீ கவுண்டனா நான் கவுண்டனாங்கிற சண்டை தான் அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் நடந்து கொண்டிருப்பது. இதுல உபவிளைவா ஒண்ணு வந்து இன்னொரு உள்குத்து குத்திக்கலான்னு அண்ணாமலை பிளான் பண்றதுதான். இந்த கூட்டணி பிரிந்தால் இத்தனை வருடங்களாக நீலகிரியில் ஆசைப்பட்டு அங்க வெற்றி பெறலாம்னு பிளான் போட்டுட்டு இருக்க முருகனுடைய ஆசையிலையும் மண்ணவாரி போட்ட மாதிரி ஆகுங்கிற பிளான்.
ம் தீயலியில் போட்டாப்புல.
நேற்றைக்கு ஒரு வீடியோ வந்துச்சு, எல் முருகன் ஊட்டியில சாலையோரத்துல கேரட்டு மலை கா காய்கறிகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் விற்கக்கூடிய பார்வையிட்டார்.
ஆமாம், பார்வை பார்வையிட்டார்.
அம்மா இதெல்லாம் தோட்டத்திலேருந்து வருதா வேற எங்கிருந்து வரும்?
ம் ம்
அந்த அம்மா செம காமெடி. எங்க பக்கத்து கடையில இருந்துச்சு போல இருக்கு. இவர் வந்து கேட்கிறாருன்னு வந்து பதில் சொல்ல ஆரம்பிக்குது. எல்லாம் பார்த்துட்டு இது என்ன விலை, அது என்ன விலை, அது இருபது ரூபாயா, அது நாற்பது ரூபாயா எல்லாம் கேட்டுட்டு டிஜிட்டல் பேமெண்ட்டுக்கான ஆப்ஷன் எங்க அப்படின்னு. ஊட்டிக்கு போற வழியில டூரிஸ்டுகள் அழகுக்கு வாங்கிட்டு போறதுக்காக அது பர்மனண்ட் கடையா இருக்காது.
கேரட்டு. ஆமாம்.
பகல் நேரத்துல டூரிஸ்ட் வர நேரம் போற நேரம் மட்டும் வச்சுட்டு மற்ற நேரத்துல மற்ற பொழப்ப போய் பார்ப்பாங்க. அங்க போய் நீங்க டிஜிட்டல் பேமெண்ட் ஏன் வைக்கல, வச்சிருக்கலாம் இல்லைன்னு சொல்றது வேற, ஏன் வைக்கல?
ம். ஏன் வைக்க?
எங்கம்மா அந்த பேமெண்ட் கொடுக்கறது? டிஜிட்டல் பேமெண்ட் வைக்கணும்.
அது இல்லைங்க சார்.
வச்சுங்க, பேங்க்ல போட்டு.
கடையவே எடுக்க சொல்லி வந்து அரை சத்தம் போட்டு போனாங்க.
அதெல்லாம் பண்ணக்கூடாது, நான் சொல்றேன்.
சரி.
ஆ, தெருவோர வியாபாரிக்கு போட்டு அந்த அடையாள அட்டை வாங்கி டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணுங்க.
அந்த அம்மா ஒரு பதில் சொல்லுச்சு, ஐயா கடையே எடுக்க சொல்லியிருக்காங்க, மெயின் ரோட்ல எல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னா. அதெல்லாம் தேவையில்லை, நான் சொல்றேன், நீங்க வந்து பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிச்சு டிஜிட்டல் பேமெண்ட் வைங்க அப்படின்ட்டுலாம் போனார்.
ம். ம். ம்.
செய்தி
மத்திய பிரதேசத்தில் நிற்க போகும் உனக்கு டிஜிட்டல் பேமெண்ட் எது?
பேமெண்ட்டை பற்றி இன்றைக்கு மத்திய பிரதேசத்திலிருந்து ராஜ்யசபா எம்பியாக போட்டியிடுகிறார் அப்படிங்கிற தகவல் பாஜக தலைமையிடமிடம் வந்திருக்கிறது. இதை தொடர்பாக பயத்துல போயிட்டீங்களா அப்படின்னு பிராங்கா ஒரு நிருபர் கேட்டால், பாஜக தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதை தான் செய்வேன்.
ம். ம்.
அது இப்ப என்ன உத்தரவிட்டு இருக்குது, மத்திய பிரதேசத்துல போய் நில்லு, அங்க போய் நில்லு, யாருமே இருக்க மாட்டாங்க, அங்க போய் நில்லு.
பெரிய புலிகள் தலைமை இல்லை, பெரிய புலிகள் தலைமை சொன்னா உடனே குண்டை கட்டிட்டு குதிச்சிருவாங்க.
அப்புறம் வந்து மக்களவைக்கு நிக்க சொன்னாலும் வந்து நிப்பேன்.
ம்.
அப்ப மத்திய பிரதேசக்காரன் எவ்வளவு மாங்காவும் மடையனா நினைச்சு எலெக்ஷனை ரெண்டு மாசத்துல வச்சுட்டு இவங்க மாநிலங்களவையில மத்திய பிரதேசத்துல இருந்து போய் நின்று ஜெயிச்சுக்குவாங்களா?
இந்த வேலைலாம் ஆ. ம்.
அதுக்கப்புறம் தலைமை உத்தரவிடுமா, மறுபடியும் வந்து நீலகிரியில நீ போட்டு போவாங்களாம்.
நின்று பார்ப்போம், ஒரு போட்டு பார்ப்போமே.
நவீன் பட்நாயக் ஒரு வேலை பார்த்திருக்காரு. அஸ்வின் வைஷ்ணவுக்கு அவர் மாநிலத்திலிருந்து பிஜு பட்நாயக் ஆதரவுடன் அவரை ராஜ்யசபாவுக்கு அனுப்பக்கூடிய வேலை.
ம்.
தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க இது மாதிரி தேசிய கட்சிகள் அல்லது தேசிய கட்சிகளுக்கு அடிமையா இருக்கக்கூடிய கட்சிகள்
இங்கே கொண்டாந்தாங்கனாலே
வெளியூர்காரனுக்கு இங்க இருக்கக்கூடிய மாநிலங்களவை பிரதிநிதித்துவத்தை கொடுக்கறது, கொடுத்துட்டு ஒரு லாந்தரோட உட்கார்றது, இந்த வேலையெல்லாம் edapadi அதையும் பண்ண ரெடியா இருப்பாரு.
ம்.
அதுக்குள்ள அவருடைய ஆட்சி காலம் முடிஞ்சிருச்சு.
ஆமாம், கன்சிராம் அதுக்கான காரணம் வேறு.
ம் ம்
கன்சிராமுக்கு கொடுத்தாங்க, ஜெயலலிதா ஆட்சி காலத்தே கொடுத்தாங்க. அது கன்சிராமுக்கு கொடுக்கும்போது அதற்கான காரணம் வேறு.
வேற
நமக்கு வந்து அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக அவங்க இருந்தாங்க.
இருந்தாங்க.
சமூக நீதி இயக்கின்னு பார்த்தோம்னா கன்சிராம வந்து ஒரு முக்கிய முக்கியமான ஒரு தலைவராக தான் கருத முடியும். அவர் போட்ட அந்த அடித்தளத்தில் தான் இன்னைக்கு வரைக்கும் மாயாவதி நின்றுட்டு இருக்காங்க.
இல்லை, கேண்டிடேட்டை பொறுத்ததுங்க. இப்போ கேரளால இருக்கு, ராகுல் காந்திக்கு ராஜ்யசபா கொடுக்குதுன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு.
ஏங்க நம்ம ஊர் நம்ம
ஏன் மன்மோகன் சிங்குக்கும் அசாமுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை.
ஆமாம்.
அவர் வந்து தொண்ணூத்தி ரெண்டு காலத்துல இருந்து அசாமுடைய மாநிலங்களவை உறுப்பினராக தான் உள்ள வந்துட்டு இருக்கார். அப்போ ஒரு இது இருந்துச்சு, அந்த சொந்த மாநிலத்துல உங்களுக்கு ரெசிடென்ஸ் இருக்கணும் அப்படின்னு.
ஆமாம்,
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி மூன்றுல தான் ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து அது தேவையில்லை, எந்த மாநிலத்தில் இருப்பவர்கள் வேண்டுமானாலும் ராஜ்யசபாவுக்கு போட்டியிடலாங்கிற ஒரு இதெல்லாம் கொடுத்தாங்க.
தேவையில்லைன்னு.
அஸ்வின் வைஷ்ணவுக்கு கொடுப்பது, எல் முருகனுக்கு கொடுப்பது, இதெல்லாம் கூத்து, அந்த மாநில மக்களை அவமானப்படுத்தக்கூடிய செயல்.
ம் அதான். இல்லை, நீ வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய தகுதி உள்ள, மக்களால் போற்றப்படக்கூடிய தகுதி தலைவரை கொடுத்தா போதும். நிர்மலா சீதாராமனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கர்நாடகாவிலேருந்து கொடுத்துருக்கீங்க.
கர்நாடகால இருந்து கொடுத்தாங்க.
அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறில் கொடுத்தீங்க. அந்த அம்மா வந்து க கர்நாடகா ஆதரவாக ஏதாவது பண்ணாங்களா?
ம்
ஆனால் காவிரிக்கு ஆதரவாக இருந்தாங்க, தமிழ்நாட்டுக்கு எதிராக தான் இருந்தாங்க. கொடுத்து பயன் என்ன?
அப்ப எலெக்ஷன் வருவதற்கு முன்னே அதிமுக என்கிற கூட்டணி கட்சி இல்லாமல் தமிழ்நாட்டில் போய் நின்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
ம்
எலெக்ஷனுக்கு முன்னாடியே தோல்வியை ஒப்புக்கொண்டு மத்திய பிரதேசத்தை தேடி முருகன் ஓடிவிட்டார்.
ம்
இவர்கிட்ட கேட்டிருக்காங்க, அண்ணாமலை கிட்டையும், உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
ம்
இருக்கிற வேலையே பார்க்கறதுக்கு நேரம் இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
ம் கோவையில் நிற்க போறீங்களான்னு கேட்டதுக்கு.
உனக்கு என்ன புடுங்குற வேலையா, என்ன வேலை? அப்படி அரசியலுக்கு ஒருத்தன் வர்றதே தேர்தலில் நிற்கிறதுக்கு தான்.
ம்
அது வேற வேலையை பார்க்க போறேன்னா அது என்ன, அப்படி என்ன பல்லுப்படாத வேலை, தேர்தலில் நிற்கிறத விட்டுவிட்டு.
ம் ம் கரெக்டு தான்.
அப்போ இவர்களெல்லாம் விலகி ஓடிடுவாங்களாம், கொடுத்தா ராஜ்யசபால மட்டும்தான் போவாங்களாம்.
ம்
தேர்தலில் நின்று மக்களை சந்திப்பதற்கு தமிழ்நாட்டில் அரசியல் பண்றாங்கிறாங்க, தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துட்டு இருக்குதுங்கிறாங்க.
இல்லை, அந்த வகையில் வந்து அந்த வகையில் தமிழிசையை பாராட்டணுங்க.
ம் நின்று கே வாங்குறாங்குதே,
அந்த அம்மா வந்து இப்போ வந்து திரும்ப வந்து பாண்டிச்சேரியை கேட்டு அலைஞ்சிட்டு இருக்கு, புதுச்சேரியில் நிற்கிறேங்குது. தோத்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக தோக்க தான் போகிறாங்க. ஆனால் தோத்தாலும் பரவாயில்ல நிற்கிறேன்.
லீடிங் ஃப்ரம் the ஃப்ரண்ட்டும்பாங்கல்ல, நீ வந்து பண்ற அப்படின்னா அண்ணாமலைக்கு தன்னால் தான் பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்து கொண்டிருக்கிறது, இதுவரைக்கும் பல தலைவர்களை போட்டார்கள், எதுவும் செல்பெடுக்கல, நான் வந்து தான் கிழிச்சு கேப்பை நட்டிட்டேன்னு சொல்லிக்கிறேன், ஆள் வச்சு சொல்லிக்கிறேன்.
ம் ம் ம்
அப்படி இருந்துச்சுன்னா தேர்தலில் நில்லு. ஆனா தோக்கிறது ஒரு பெரிய விஷயமாப்பா, நாட்டில் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் தோத்துட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் சிரிக்க மாட்டேன், வா வாங்க ஏட்டையாங்கிற மாதிரி தான் கூப்பிட வேண்டியதாக இருக்கு.
ம் ம்
ஆனால் ரொம்ப விவரமா பணம் கொடுப்பவர்களை, அவங்கள எவன்லாம் சீட்டுக்கு ஆசைப்படுவான்னு இருப்பான்ல, பச்சைமுத்து பாரிவேந்தரோ ஏசி சண்முகமோ, இவர்களிடம் பணத்தை வாங்கி கொண்டு டிக்கெட்டை விற்பக்கூடிய வேலையை மட்டும்தான் பண்ணுவோம்.
ம்
நாங்கள் ஃப்ரண்ட்ல நின்று அவமானப்பட மாட்டோம்.
ம்
தேர்தலில் தோல்வியிடுவதுக்கு வந்து அவ்வளவு சங்கடமாக இருக்குன்னா இங்கே எதுக்கு இந்த கதையெல்லாம் பேசுகிறாங்கன்னு தெரில. இவர்களுக்கு புரியும் விதத்தில் ஒன்று சொல்லணும்னா அண்ணாமலை தான் சொல்லுவார், எங்கள் ஊர் பக்கம்லாங்கன்னா இதை எப்படி சொல்லுவோம்னா அவர் சொலவடன்னு வேலை சொன்னாதான் பேழை வருமான்னு ஒரு பழமொழி உண்டு. அதுதான் வந்து அண்ணாமலைக்கு.
கரெக்ட்.
எலெக்ஷன்ல எப்படா நிற்பேன்னு கேட்டா, இல்லை இருக்கிற வேலையே பார்க்கறக்கு நேரம் இல்லை.
இதில் எலெக்ஷன் இருக்கிறது தேர்தல் கட்சிகளுடைய மாநில தலைமை. தேர்தல் கட்சியினுடைய வேலை என்ன? தேர்தலில் நிற்கிறது தான். இவர் அதை விட்டுவிட்டு ஏகப்பட்ட வேலை இருக்கு, நான் அதெல்லாம் பார்க்கணும், இது ஒரு வேலையா அப்படின்னா
முருகனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பழமொழி சொல்லணும்னா, வீம்புக்கு சூரிய முழுகுனா கிழிச்சிட்டு தான் வெளியே வரும்.
ம் கத்தி அதான்.
சூரியனா கத்தி, அதை போய் நீங்கள் வீம்புக்கு வாங்கி எடுத்து வாயில சொருகுனா அது எங்கே கிழிச்சிட்டு வரணுமோ அங்கே தான் வரும்.
ம்
அதை புரிந்து கொண்டு அவர் ஸ்கூட் விட்டுட்டார். அவருக்கு உரிய முறையில் இருபது பாயிண்ட்டை கொடுத்துட்டு இனி அடிமைகள் என்னென்ன செய்கிறார்கள் அப்படிங்கிறத பார்ப்போம்.
ம் ம். கவுத்துனா கம்பல் கண்டிஷனில் இருக்க அடிமைகள் என்ன பண்ணுறாங்க?
சட்டமன்றத்தில் இன்று பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இன்றைக்கு காதலர் தினம் வேறு.
ம்.
எடப்பாடியாருக்கு காதலர் தின பரிசாக முதலமைச்சர் நேற்றே ஒன்று சொல்லிட்டு போயிட்டார்.
ம்.
அவங்களும் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க, பன்னீர் பக்கத்தில் உட்கார மாட்டேன், அன்ஈஸியாக இருக்கு, மூஞ்சி திருப்பவே இந்த இடது பக்கமே திரும்புறதில்ல,
ம். ம். அவ்வளோ க்ளோஸ்அப்பில் பார்க்க முடியல,
பார்க்க முடியறது இல்லைன்னு அவரு அழுகிறார்.
ம்.
எந்த பிரச்சனையை பற்றி கேட்டாலும் சிஏஏ பற்றி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தா அப்பவும் வெளிநடப்பு செஞ்சுட்டு ஏன் ஏன் வெளியே வந்தேன்னு கேட்டால் என்னை பன்னீர் பக்கத்தில் உட்கார வச்சுட்டாங்க, சபை மரபுகளை மீறுறாங்க, நாங்கள் கேட்குறோம் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு கேட்டுக்கொண்டே இருக்கிறார்.
ம்.
அது தொடர்ச்சியாக அது ஒரு பிரச்சனையாகுது. இவர்கள் முந்தைய ஆட்சி காலத்தில் இது மாதிரி பிரச்சனை வந்தபோது அப்போ இருந்த சபாநாயகர் தனபால் என்ன முடிவெடுத்தாரோ அதே முடிவைத்தான் நான் இப்போது வரை எடுத்துக்கொண்டிருக்கிறேன்னு கரெக்டாக செக் வச்சு விட்டாரு அப்பாவு. ஏன்டா எப் எருமச்சாணி மூஞ்சியில் அப்பின மாதிரியே முழிக்கிற, இதை பார்த்துட்டு போனா நாள் விளங்குமா, பொடிக்கு புகையில சிக்குமாம்பாங்கல்ல, அது மாதிரி எதிரிலேயே ஒரு நபர் வந்து எப்போ பார்த்தாலும் அந்த சொல்வதெல்லாம் உண்மையில தெரியல மேடம் அப்படிம்பான்ல, அது மாதிரி மூஞ்சியை வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தா இவருக்கும் ஒரு மாதிரி சங்கடமாயிருக்கு.
ம். ம். போய் தொலைப்போ.
அப்ப இவர் எந்திரிச்சு சபாநாயகர்கிட்ட என்னுடைய பரிந்துரை இது, ரொம்ப நேரமா அடம் பிடிக்கிற, அப்படி ரொம்ப காலமா அடம் பிடிக்கிறாரு, பொக்குன்னு போயிடுவாரு வளர உள்ள, அதனால யாருக்கிட்ட உட்காரணுமோ உட்கார வச்சிருங்க, கழுதை தொலைஞ்சு போகட்டும் அப்படின்னு கிட்டத்தட்ட பிச்சை போடுற மாதிரி தான் நினைச்சிருந்தா அப்படியே விட்டுருக்கலாம்.
ம். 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 ம்.
கழுத்து கிழுத்து பிடிச்சிருச்சுன்னா யாரை கொண்டாகுங்க?
இவங்க இல்லைங்க, பக்கத்து சீட்டில் அது கரெக்டாக வந்து ஒரு முக்குளத்தூரில் ஒருத்தர் உட்கார வைக்கணும், அதுவும் பிளான்.
ம் ம்
பன்னீரை எழுப்பிட்டு அந்த இடத்துல வேலுமணி உட்கார வச்சுருந்துருக்கலாம்.
ம்
நியாயமாக வந்து சபாநாயகர் பார்த்து அந்த முடிவு எடுத்திருந்தாருன்னா விசேஷமாக இருந்திருக்கும். பொழைச்சி போங்கன்னு சொல்லி வந்து உட்கார வச்சுட்டாங்க.
இப்போ பன்னீருக்கு ஒரு சீட்டு பின்னாடி உட்கார வச்சுட்டு ஆர்பி உதயகுமாரை தூக்கி முன்னாடி உட்கார வச்சிருக்காங்க.
ம்.
இப்போ ரொம்ப ஹாப்பியா edappadi palanisamy சட்டமன்றத்தில் இருக்கிறார்.
ம். ம்.
கொடுத்தா பொத்து நாப்பில் வாங்கிட்டு சிவனேன்னு இருக்கணும்ல.
ம்.
ஐடி விங்கில் இருக்கக்கூடிய அல்லக்கைகள், குறிப்பாக இந்த நிர்மல்குமார் வந்து நினைத்ததை சாதித்த எடப்பாடியார், பணிந்தது திமுக அரசு, இந்தா எடுக்கிறது பிச்சை, இதுல எகத்தாளமாங்கிற மாதிரி.
ம். ம்.
இப்ப அப்பாவு சொல்றது கரெக்டா? இதுக்கு தாங்க சொன்னேன், இவனுங்களை எங்க உட்கார வைக்கணுமோ அங்கேயே உட்கார வைக்கணும். ஒரு நாள் விட்டோன்னே வாய் பேசுறானுங்க பாத்தீங்களா?
ஆ, சும்மா சில்லு சில்லு சில்லுன்னு ட்வீட் போடுறாங்க.
இது ஒரு பக்கம். இன்றைக்கு முக்கியமாக இரண்டு தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். ஒன்று, ஒரே நாடு ஒரே தேர்தல். அதை பொறுத்த வரைக்கும் பாஜகவே அதில் தீர்மானமாக இருக்கும்னு எனக்கு தோணலை. இந்த தேர்தலில் மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆட்சிகளை கலைப்பதற்கு பயன்படுத்தலாம், அடுத்த தேர்தலில் இவர்களே அதற்கு எதிரான ஒரு நிலைப்பாடை எடுக்கலாம். இன்றைக்கு edappadi palanisamy அதை ஆதரிப்பார், போன மாதம் எதிர்ப்பார், அவரவர்களுடைய நலனுக்கு தகுந்தபடி பேசுவார்கள். இது நடைமுறையில் சாத்தியமில்லாத ஒரு பிரச்சனை. அதை ஒரு பக்கம் விட்டுரும். இன்னொரு முக்கியமான பிரச்சனையை அவர் தொட்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் மீது, தென்னிந்தியாவின் மீது தலைக்கு மேல் தொங்கும் கத்தியாக மக்களவை தொகுதிகள், மாநிலங்களவை தொகுதிகளுக்கான மறுநிர்ணயம் செய்யும் போது மக்கள் தொகையின் அடிப்படையில் மாநிலங்களவை, மக்களவை மற்றும் சட்டமன்ற பேரவைகளின் இடங்கள் குறைக்கப்படுகின்றன.
தென்னிந்தியா மீது ரொம்ப முக்கியமான சொ சொல்லுது.
அதாவது மக்கள் தொகை கட்டுப்பாடு எனும் கொள்கையை தீவிரமாக செயல்படுத்தி மக்கள் தொகையை குறைத்து கொள்ளும் இந்த மாநிலங்களுக்கு தரப்படும் தண்டனையாக இது இருக்கலாம்.
மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் ஆர்வம் செலுத்தாத மாநிலங்கள் கூடுதல் பரிசை பெறுகின்றன, அவற்றுக்கான பிரதிநிதித்துவம் அதிகரிக்கிறது. முப்பத்தொன்பது எம்பிக்கள் இருக்கும் போதே ஒன்றிய அரசிடம் கெஞ்சி கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அது இன்னமும் குறைந்தால் என்னவாகும் அப்படிங்கிற கேள்வியோடு தமிழ்நாடு கோரிக்கை வைக்கும் பலத்தை இழக்கும், அதன் சக்தியை இழக்கும், இதனால் அதன் உரிமைகளை இழக்கும். எனவே தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் இது தொடர்பான தீர்மானத்தை வைக்கிறோம். தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தனி தீர்மானம் கொண்டு வந்து முதலமைச்சர் தாக்கல் செய்திருக்கிறார்.
தமிழ்நாட்டின் மீது, தென்னிந்தியாவின் மீது தலைக்கு மேல் தொங்கும் கத்தியாக தொகுதி மறுவரையறை உள்ளது. அரசியல் விழிப்புமிக்க தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற அநீதியான முயற்சி முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டும்.
மிட்டு ஃபிஃப்டிஸில் இந்த மாநிலங்கள் வந்து மொழி அடிப்படையில் பிரிக்க மறுசீரமைக்கப்படுகின்றன. இந்த மொழியியல் அடையாளத்தை வைத்து கொண்டு அதை பிரிக்காமல் இருந்திருந்தா அடுத்தடுத்த மாநிலங்களோடு அப்போவே ஒரு பெரிய சண்டை வந்து முட்டிக்கிற நிலைமை தான் ஏற்பட்டிருக்கும். அவரவருக்கு அவரவர்களுடைய கலாச்சாரம், மொழி, இனம் அடிப்படையில் ஒரு மாநிலத்தை உருவாக்கி தரும், அதை கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் பேணிக்கொள்வோங்கிற அந்த முடிவு அன்னைக்கு எடுக்கப்பட்டதால தான் அதற்கு அடுத்து ஒரு அரை நூற்றாண்டுக்கு இந்தியாங்கிற இந்த ஸ்ட்ரக்சர் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கிறது.
வாசந்தி ஒரு முறை எழுதுச்சு, பாரத நிலமகள் மொழி ரீதியாக பிளவுபடுத்தப்பட்ட நாள் அன்று அவளை கொன்ற தினம் அப்படின்னு சொல்லி.
ம் ம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசின் உறவுகள்ங்கிறது வந்து எப்போதும் விரிசல் அடைஞ்சுக்கிட்டே இருக்கிறது இல்லை. BJP ஆட்சியில் இருக்கு, திமுக ஆளக்கூடிய தமிழ்நாட்டுக்கு அது விரிசலாக தெரிகிறது. இன்னொரு மாநிலத்துக்கு, சங்கி அஜெண்டாவில் இருக்கக்கூடிய மாநிலத்துக்கு அது பிரச்சனையாக இருக்காது. நாளைக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வருகிறது என்றால் நம்ம வந்து நெருக்கமாக இருப்போம். இது மாறி மாறி இருக்கும். இது விரிசல் விரிசலாக போய்கொண்டே இருப்பதுங்கிறது வந்து மத்திய மாநில அரசுகளுடைய உறவுகளில் இல்லை, மாறாக மாநிலங்களுக்கு இடையிலான ஒரு செல்வ இடைவெளி ஒரு எழுபது வருடங்கள்ல தொடர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் எடுத்துட்டீங்கன்னா பெரிய அளவுல வேறுபாடை சந்திக்க தொடங்கியிருக்கு. செல்வம் மற்றும் மக்கள் தொகையில் இருக்கக்கூடிய இந்த வேறுபாடுகள் உழைக்கும் மக்களை ஒரு இன்டர்ஸ்டேட் மைக்ரேஷனுக்கு, வட இந்தியாவிலிருந்து உழைக்கும் மக்கள் கொத்து கொத்தாக கிளம்பி அந்த வளமான தென் மாநிலங்களை நோக்கி வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு.
தொண்ணூறுகள் தொண்ணூறுகள் வரைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து வடக்க நோக்கி போயிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஆயிரம் பேர்த்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேர் வந்து வட மாநிலங்களுக்கு வேலைகளுக்கு போயிட்டு இருந்தாங்க. அந்த ஸ்கில்டு my migrants சொல்லுவாங்க, அது போன்றது வேலைகள் கூட போயிட்டு தான் இருந்தாங்க. அதற்கு பிறகு தான் நிலைமை மாறுது.
இந்த ஏ ஒட்டுமொத்தமாக இது மாதிரியான ஏற்றத்தாழ்வுகள் இந்தியாவுடைய அந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சர், கூட்டாட்சி அமைப்பு பற்றிய புதிய கேள்விகளை எழுப்பி இந்த வளர்ந்த அல்லது வள வளர்ந்த மற்றும் வளராத மாநிலங்களுக்கு இடையே ஒரு வெடிக்கக்கூடிய சாத்தியம் இருக்கக்கூடிய ஒரு பிரிவை உண்டாக்கி கொண்டிருக்கிறது.
சவுத் டேக்ஸ் மூவ்மெண்ட்டே அதானே.
ம்
தென் தென்னகம் அதிகமாக வரி கொடுக்குது, வடக்கு வந்து பிடிங்க திங்கிறதுங்கிறது தான் சவுத் டேக்ஸ் மூவ்மெண்ட்டுடைய.
வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுங்கிறது தமிழ்நாட்டில் அரை நூற்றாண்டுக்கு முன்பு திமுக முன்வைத்த முழக்கம். திராவிட இயக்கம் அதை எப்போதுமே பேசி வந்திருக்கிறது. அதை தென் மாநிலங்கள் அத்தனையும் பேசக்கூடிய நிலை இன்றைக்கு வந்திருக்கிறது என்றால் அது இடையில அதுக்கான பிரச்சனைகள் குறைந்திருக்கிறது. கூட்டாட்சியில் முடிந்த வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய சலுகைகளை நாம் அனுபவித்தோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்துக்கும் பிரச்சனை இல்லாத ஒரு நிலை இருந்தது. நன்றாக வளர்ந்த அதனுடைய என்ன சொல்றது, இது பேசிக்காக பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பீகாரை விட பின்தங்கி, உத்தரப்பிரதேசத்தை விட பின்தங்கி, இதே குறியீடுகளில் தமிழ்நாடு பின்தங்கி இருந்த காலம் இருக்குது. காமராஜர் காலத்துலலாம் அப்படிதான் இருந்துச்சு.
ஆமாம்,
அங்கிருந்து இன்னைக்கு
நம்ம விட அதிகமான தனிநபர் வருமானத்தில் பீகார் இருந்த காலகட்டமும் இருந்தது.
இருந்திருக்கு. அங்கிருந்து நாம் இன்னைக்கு வந்திருக்கோம் அப்படின்னா படிக்க வச்சிருக்கோம்.
ம்
சாதி வேறுபாடுகள் இல்லாமல் ஒரு சமூகத்துடைய அத்தனை பிரிவுகளுக்கும் கல்வியை கொண்டு போய் சேர்த்தால் அதை ஆட்டோமேட்டிக்கா ஆட்டோமேட்டிக்கா பத்து வருடம், இருபது வருடம், முப்பது வருடம்ங்கிறப்ப எல்லா வளங்களும் அவர்களுக்கு கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் ஆகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது.
சமரசம் இல்லாமல். ம்
இன்றைக்கு வரைக்கும் கூட அவர்கள் இதற்கு தயாராக இல்லை.
இப்போ இப்பயுமே உத்தரப்பிரதேசத்துக்கு சொல்கிறாங்களே, ஒரு ரூபாய் தமிழ்நாடு கொடுத்தா இருபத்தி ரெண்டு காசு தான் தமிழ்நாட்டுக்கு வருது, உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு ரூபாய் எண்பது காசு போகுதுன்னு சொல்லி அந்த ரெண்டு எண்பது அங்கே செலவழிக்கப்படுதா?
கல் அப்படிங்கிறதான கேள்வி.
அதுதாங்க இப்போ இப்போ பிரச்சனை. இப்போ நீ இவ்வளவு தூரம் அடிச்சு கொண்டு போய் கொடுக்குறே இல்லை, அங்கே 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 உட்கட்டமைப்பு, மருத்துவ கட்டமைப்பு இதெல்லாம் அங்கே நடக்குதா? வெறும் பாலங்கள் மட்டும் போட்டுட்டு தான் இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க, வேறு எந்த வேலையும் நடக்கலைங்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு அது.
நீங்க கொண்டு போற காசை வச்சு அங்க உருப்பட்டானுங்கன்னா நல்லது நடக்குதுன்னாவது மனசாந்தியாவது கிடைக்கும்.
ம்
அதை இந்த காரணத்துக்காக, அவர்களை வளர்ச்சி அடைய வைக்கிற காரணத்துக்காக நீ அதை பண்ணினா ஒரு குடும்பமா இதை கருதி நாம் நன்றா நல்லா சம்பாதிக்கிறோம், கொஞ்ச நாள் இதிலிருந்து பெரும்பகுதி அவர்களுடைய நலனுக்கு போகட்டும், ஒரு மிட் பாயிண்ட்ல வந்து நிற்போம், ஃபியூச்சர்ல ஒரு பத்து வருஷத்துல சரியாயிருங்கிற ஒரு நம்பிக்கையாவது தென் மாநிலங்களுக்கு இருக்கும்.
இல்லைங்க இப்போ
ஆனால் இதை பாஜக செய்வதற்கான ஒரே நோக்கம் தங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய பிராந்தியமாக அந்த கவுபெல்ட் இருக்கிறது. அந்த கவுபெல்ட்டுக்கு ரெப்ரசன்டேஷனை அதிகப்படுத்திட்டா நாம தென் மாநிலங்களின் உதவியே இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இதை பண்றானுங்க.
ம்
இங்கு தென் மாநிலங்களுக்கு வர வேண்டிய வரி பகிர்வை சரியான விகிதத்தை கொடுக்காமல் அதை கொண்டு போய் அங்க போடுவது என்பது அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் சரிசமமா போடுவது அல்ல, அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய வர்க்கத்தினருக்கு மட்டும் அல்லது அவர்களுக்கு கட்சி பணியாற்றக்கூடிய வர்க்கத்தினருக்கு மட்டும் ப பலனளிக்கிற விதமா அந்த செட்டப்பை வச்சிருக்கானுங்க.
ம் ஆமாம்.
இப்படி போயிட்டே இருந்தா இன்னும் நூறு வருடமானாலும் அங்கு மக்கள் தொகை கட்டுப்பாட்டுக்குள் வராது. அங்கு இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட பிரிவினருக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, செல்வம் எதுவுமே போய் சேராது. அப்போ எல்லாமே அப்படியே இருக்கும். இன்னும் நூறு வருஷமானாலும் எதுவும் மாறாதுன்னா என்ன டேஷுக்கு தென் மாநிலங்கள் இந்த தியாகத்தை நன்றாக சம்பாதிக்கக்கூடிய பிள்ளை அதிக பங்கை குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டும்ங்கிற லாஜிக்குள்ள எதுக்கு அவன் வரப்போறான்?
ம் நீ ஊதாரித்தனமாக போய் ஒயின் ஷாப்பில் செலவு பண்ணும், அண்ணங்காரன் ஒட்டிகிட்டே இருப்பாங்களா?
கடந்த கால வரலாறும் நீ அப்படி உருப்பட்டதுக்கு வழியை சொல்லல, இப்போது நடந்து கொண்டிருக்கிற ஆட்சியிலும் அதற்கான எந்த முகாந்தரமும் தெரியல.
ம்
ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு எங்களுக்கு எந்த கெஸ்ஸுமே இல்லை. எந்த அடிப்படையில் தென் மாநிலங்கள் இந்த இந்த தியாகத்தை செய்ய வேண்டும்?
ம்
சங்கிகா தானே சொல்றாங்க, வட மாநிலங்கள் வாழணும்னா நம்ம அந்த தியாகத்தை செய்ய தான் வேணும் அப்படின்னு.
ம் நீ செய்டா. அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வழியெல்லாம் பதில் சொல்லணும்.
ஆர்டிகிள் எயிட்டி ஒன் சொல்லுவது ஒவ்வொரு மாநிலமும் அதனுடைய மக்கள் தொகை அடிப்படையில் அதற்குண்டான விகிதத்தில் இடங்களை பெற வேண்டும். அந்த இடங்களை ஒரு அப்ராக்சிமேட்டா சம அளவுள்ள தொகுதிகளுக்கு ஒதுக்க வேண்டும். இதுதான் சொல்லக்கூடிய விஷயம். இதில் கேரளா, தமிழ்நாடு மாதிரியான ஸ்லோவான பாப்புலேஷன் ரேட் இருக்கக்கூடிய மாநிலங்கள் வட மாநிலங்களான பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற அதீத மக்கள் தொகை வளர்ச்சி கொண்ட மாநிலங்களை விட மிக சிறப்பாக வளர்ந்திருக்கிறது. இதற்கெல்லாம் பேசிக்கில் நம்ம நம்ம சைடுடைய நியாயத்தை சொல்கிறோம். வட இந்தியர்கள் அங்கு இருக்கக்கூடிய ஆட்கள் தொகுதி மறுசீரமைப்பை எப்படி பார்க்கிறார்கள், அது எதற்கு தேவைன்னு சொல்கிறாங்கன்னா, அவர்களுடைய பேசிக் ஒன்லைன் என்னவா இருக்குன்னா, ஒரு நபர் ஒரு வாக்கு.
ம் சரி,
இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறார்களோ அவர்கள் ஆட்சியில் இருக்க வேண்டும். இந்தியாவில் பெரும்பான்மையானவர்கள் பாஜகவில் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று விரும்பினால் அதுதான் நடக்கணும். அதுதானே ஜனநாயகமே. ஒரு நபருக்கு ஒரு வாக்குங்கிறதான லாஜிக்கு. மக்கள் தொகையின் அடிப்படையில் தான் அவர்களுக்கான பிரதிநிதிகள் வர வேண்டும். உதாரணத்துக்கு மூணு மில்லியன் மக்களுக்கு ஒரு எம்பி இருக்காருன்னா இங்க ஒன்னு புள்ளி எட்டு மில்லியனுக்கு ஒரு எம்பி இருக்கிறார்.
பத்து லட்சம் பேர்த்துக்கு.
இந்த விகிதம் இருக்குல்ல,
அங்கே முப்பது லட்சம் பேத்துக்கு ஒரு எம்பி, இங்கே ஒரு பத்து லட்சம் பேத்துக்கு ஒரு எம்பி.
ஒரு எம்பி, இது வந்து பிரச்சனைக்குரியது.
ம்
அப்படி எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற அவர்களுடைய கேள்வியா இருக்கு.
ம் ம்
இன்னொரு பக்கம் இந்த லாஜிக்கை நம்ம ஏத்துக்கணும்னா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எந்த மக்களையும் அந்த ஒன்றிய அரசு, அந்த சுப்ரீம் பவர் பாகுபாடே பார்ப்பதில்லை.
ம்
எந்த மாநிலத்துக்கும் இது மாதிரியான நிதி ஏமாற்றங்கள் இல்லை.
ம்
எங்கள் வரிப்பணம் எங்களுக்கு வந்து சேருவதில்லைங்கிற குறையே இல்லை. அப்படி குறை எழுகிறது என்றால் இங்க இருக்கக்கூடிய கோர்ட்டுகளோ மற்ற அமைப்புகளோ அதை சரி செய்வதற்கு உடனடியாக உள்ள வருது அப்படின்னா நாம் இந்த ஒரு நபர் ஒரு ஓட்டுங்கிற கான்செப்டுக்குள்ள போகலாம். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில், இதை சொல்லி ஐம்பது ஆண்டுகளாக பிராந்திய கட்சிகள் புலம்பிக் கொண்டிருக்கிற காலத்தில் எப்போதுமே தலையிடாத ஆட்கள்
இல்லைங்க, நம்ம டெலிவிஷனை வந்து அரசு தயாரித்து, தமிழ்நாடு அரசு டெலிவிஷனை தயாரிச்சது. தமிழ்நாடு அரசு தொலைக்காட்சி வரும்போது, அந்த பூம் வரும்போது தொலைக்காட்சி அரசு தயாரித்து வச்சது. தனியார் நிறுவனங்களில் கூட கடனுக்கு கிடைத்தது. மாதாந்தோறும் கட்ட வேண்டிய இஎம்ஐ மாதிரி வந்து இது தொலைக்காட்சியில் கிடைச்சது. அதற்கு பிறகு வந்து தொண்ணூறுகளில் வந்து அரசே வந்து தொலைக்காட்சியை வந்து இலவசமாக கொடுக்கக்கூடிய சூழல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து இந்த பொழுதுபோக்கு அம்சங்கள்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தனால நம்ம வந்து சில விஷயங்களை தக்க தக்க வைக்க முடிஞ்சது. அங்கே பொழுதுபோக்கே மக்கள் தொகையை உற்பத்தி பண்ணுறதாங்கிற மாதிரி தான் அவங்க நடந்துக்கிட்டாங்க.
கொரோனா காலத்தில் எப்படி வேற ஒரு பொழுதுபோக்கும் இல்லையே.
அதே தான். ஆமாம், அது ஐயோ அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அதுதான் வேலையாக இருக்காங்க. இப்போ நம்ம நமக்கு வந்து இவ்வளோ தூரம் நம்ம மக்கள் தொகை கட்டுப்பாட்டை வந்து கடைபிடித்து நம்ம எல்லாமே வந்து ஒரு குடும்பம், பெரிய குடும்பமாக இருந்தது வந்து ஒரு அண்ணன் தம்பி தங்கச்சின்னு ஒரு நாலஞ்சு பேர் பெற்ற குடும்பத்துக்குள்ளே மைக்ரோ ஃபேமிலிக்கு சுருங்கிட்டோம் நம்ம. காரணம் வந்து அது அது வழக்கமாக இந்த மக்கள் தொகை கட்டுப்பாட்டை கண்டுபிடிக்கக்கூடிய நாடுகள் நடக்கக்கூடிய எல்லாரும் தென் மாநிலங்களில் நடந்துருச்சு. ஆனால் வட மாநிலங்களில் அப்படி ஒரு விஷயத்தையே நான் கடைபிடிக்க மாட்டேன், அப்படி ஒரு விஷயத்தை போய் எனக்கு கேட்க கூட மாட்டேன், நான் என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேங்கிற மாதிரி இருக்காங்க. காரணம் அங்கே வந்து உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. அவங்க சொல்லக்கூடிய காரணம் எட்டு பிள்ளை மூணு தான் நிற்கிது, ஆ இதுதான் பிரச்சனை அங்கே.
அஞ்சு குழந்தை பிறந்துச்சுன்னா மூணு பொழைக்குமான்னு தெரியாது.
இது மாதிரியான விஷயங்களும் அங்கே கண கணக்கில் எடுத்துக்கணும். ஆனால் வந்து பாஜக என்ன கணக்கு போடுதுன்னா, நம்ம ஒட்டு மொத்தமாக இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட்டில் முந்நூறு சீட்டு இங்கே உணர்ந்துட்டோம்னா போதும், ஒரே அடியாக நம்ம அடித்து ஜெயிச்சு எப்பயுமே ஆட்சியில் இருந்துக்கலாம். அதுதான் அவங்களுடைய பிளான்.
இவங்க இப்போ நாடாளுமன்றத்தில் இதை வைத்து சட்டமாக்குவதற்கு அல்லது கோர்ட்ல போய் இதை உறுதி செய்வதற்கான லாஜிக்குகளாக வச்சிருப்பதெல்லாம் என்னன்னா, நான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுடைய வாக்காளர்கள் எண்ணிக்கை இருக்குல்ல, மக்கள் தொகை ஒன்றாக இருக்கும்.
ம்
மக்கள் தொகையில் எழுபத்தெட்டு சதவீதம் பேர் வாக்காளர்களாக இருக்கிறார். மக்கள் தொகையில் அடல்ட்டுகள் அத்தனை பேரும் வாக்காளர்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகம். அந்த பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் தேர்தலுக்கு வந்து வாக்களிக்கும் விகிதமும் அதிகம்.
ம்
இதுல பத்துல இருந்து பதினைந்து சதவீதம் உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள் எல்லாம் கம்மியா இருக்கு. இவ்வளவு வாக்காளர்களுக்கு இந்த எம்பின்னு நீங்க பார்க்காதீங்க. ஒட்டுமொத்த மக்கள் தொகை அங்க வாக்குத்தொகை வாக்குப்பதிவு சதவீதம் கம்மியா இருக்கிறத கணக்குல எடுத்துக்காம ஒட்டுமொத்த மக்களுக்கும் மக்கள் பிரதிநிதிகளுடைய இது எத்தனையா இருக்குன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்
அப்படிங்கிறப்பதான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இதை வந்து தொகுதி மறுசீரமைப்பு செய்ய வேண்டும்.
ம்
அப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு இப்போது இருப்பதை விட ஏழு இடங்களை அதிகமாக இருந்திருக்கணும் அன் அன்றைக்கு இருந்தது. இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றிலேயே இருப்பது முப்பத்தி ஒன்பது சீட்டு தேவையில்லை, முப்பத்தி இரண்டு இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை சொன்னாங்க. அப்ப இருந்தே இது ஒரு பெரிய பிரச்சனையாக தான் ஓடிட்டு இருந்துச்சு. அதற்கு பிறகுதான் மெக்மில்லனே ஒன்று சொன்ன அப்படி இப்படி பண்ணலை, மாத்தி இது பண்ணலைன்னா எல்லாத்தையுமே அதிகம் பண்ணுவோம், கிட்டத்தட்ட எட்நூத்தி எண்பது சீட்டுகளாக மாத்துவோம்.
ம் ம்
இப்படி மாற்றினாலும் இப்ப கேரளா அதே நம்பர்ல நிக்குது, நமக்கு நாற்பதுங்கிறது நாற்பத்தி ஒன்பது ஆகுது.
ம்
அது உறுதிப்படுத்தப்பட்டதல்ல, ஆனால் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கணக்கீடுகளின் அடிப்படையில தமிழ்நாடு இங்க தென் மாநிலங்கள்னு பார்த்தா யாருக்குமே லாபம் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
குறைந்தபட்சம் கொஞ்சம் அதிகமாகிறது பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவுக்கு ஆகுது. ராஜஸ்தானும் உத்தரப்பிரதேசத்தும் உத்தரப்பிரதேசமும் அப்படியே இரண்டு மடங்கு.
அதில் ஜெயிச்சாலே போதும்.
பீகார், ராஜஸ்தானு, உத்தரப்பிரதேசம் இதுவே போதும்.
பீமாரு பீமாரூரில் ஜெயிச்சா போதும்.
இவர்களுக்கு நூறு மடங்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடக்கு. இந்த பிரதிநிதித்துவம் என்னவாக மாறும்?
ம்
பிரதிநிதித்துவமே இல்லை அப்படின்னா அப்புறம் கூட்டாட்சியில் எதற்காக இந்த மாநிலங்கள் இருக்க வேண்டும்?
ம்
அப்போ இந்தியா அப்படிங்கிற அந்த ஃபெடரேஷன் ஒரு பசை மாதிரி போட்டு ஒட்டிக்கிட்டு இருக்கு எல்லா மாநிலங்கள்னா, அப்போ அதை நீர்த்து போக வைக்கக்கூடிய வேலையை இந்த பிரதிநிதித்துவம் பண்ணும். இது இல்லைன்னா அப்ப என்னைக்காவது ஒரு நாள் இந்த எலெக்ஷனில் நாம் விரும்பக்கூடிய கட்சி ஆட்சிக்கு வருங்கிற ஒரு நம்பிக்கையின் பேர்ல மட்டும்தான் எங்கும் புரட்சி வெடிக்காம இருக்கு.
ஆமாம்.
எப்பவுமே நடக்காதுங்கிறது உறுதி ஆயிடுச்சுன்னா இந்த நம்பரோட நம்மளால modi ஜெயிக்கவே முடியாது. நாம் எப்போதுமே இந்த வடவர்களுடைய ஓட்டிங் பேட்டர்னால் அழிவதுதான் நமக்கான விதி, அப்படிதான் விதிக்கப்பட்டிருக்குன்னா கல்வி அறிவில் முன்னேறிய மாநிலங்கள், அந்த மாநிலத்தை வழிநடத்தக்கூடிய அரசியல் கட்சிகள் அதையெல்லாம் பார்த்துக்கிட்டெல்லாம் அப்படியே இருக்க முடியாது. அதுக்கு மேல அவங்க இந்த இயக்கங்களை நடத்துவதற்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும் இல்லையா?
அர்த்தம் இல்லாமல் போயிடும். உண்மைதான்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.